அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வகுப்பில் எட்டுத்தொகை நூல்கள் இவ்வரிசையில் அகநானூறு பற்றி காண்போம். பெயரிலேயே அகம் என்றிருக்கும் பழைய இலக்கியம் இஃதொன்றே. அகம், அகப்பாட்டு, நெடுந்தொகை, பெருந்தொகை 400 என வேறு பெயர்களும் இதற்கு உண்டு. 13 அடி முதல் 31 அடி வரையிலான 400 நெடிய பாடல்களை பெற்றிருக்கிறது. சிவனை குறித்து பாரதம் பாடிய பெருந்தேவனார் இயற்றிய பாடல்
இதன் கடவுள் வாழ்த்தாக அமைந்துள்ளது.
1 முதல் 120 பாடல்களை களிற்றியானை நிரை என்றும், 121 முதல் 300 வரையிலான பாடல்களை மணிமிடை பவளம் என்றும், இறுதி பாடல்கள் 100 நித்திலக் கோவை என்றும் பிரிக்கப்பட்டுள்ளது. ஆசிரியப்பாவால் ஆன இந்நூலை 145 புலவர்கள் பாடியுள்ளனர். இதனை தொகுத்தவர் உருத்திர சன்மனார். தொகுப்பித்தவர் பாண்டியன் உக்கிரப் பெருவழுதி. இதற்கு நெடுந்தொகை என்ற வேறு பெயரும் உண்டு. பாயிரம் பாடியவன் இடையல நாட்டு மணக்குடியான் பால்வண்ணத் தேவனான வில்வத்தரையன் ஆவார். அகநானூற்றை முதலில் பதிப்பித்தவர் வே. இராசகோபால ஐயங்கார். நூல் முழுவதும் உரை எழுதியவர்கள் ந. மு. வேங்கடசாமி நாட்டார், இரா. வெங்கடாசலம் பிள்ளை. 1, 3, 5, 7 என ஒற்றைப்படை எண் கொண்டவை பாலைத்திணைப் பாடல்களாகவும், 2, 8 என எண் கொண்ட பாடல்கள் குறிஞ்சித்திணைப் பாடல்களாகவும், 4 என்ற எண்களைக் கொண்டவை முல்லைத்திணைப் பாடல்களாகவும், 6 என்ற எண்களைக் கொண்டது மருதம் பாடல்களாகவும், 10, 20, 30 என்று சுழியம் பெற்று வரக்கூடியவை நெய்தல் திணைப் பாடல்களாகவும் பகுக்கப்பட்டுள்ளது. இம்முறையே பாலைத்திணை 200, குறிஞ்சித்திணை 80, முல்லைத்திணை மற்றும் மருதம் நெய்தல் 40 என ஐந்திணைகளும் அகநானூற்றில் பாட்டெண்ணிக்கை பெறும். இதன் பாயிரத்தில் முன்னர் தொகுத்த நன்னெடுந்தொகை எனக் கூறுவதால் அகநானூறே முதல் தொகுப்பு நூல் என்பாரும் உளர். அகநானூற்றில் பயின்று வரும் ஒரு சில குறிப்புகளைக் காண்போம். குடவோலைத் தேர்தல் குறித்துக் கூறும் நூல் அகநானூறு. சங்க இலக்கியத்துள் வரலாற்றுச் செய்திகளை மிக அதிகமாகக் கூறும் அகநூல் அகநானூறு. வடநாட்டுச் செய்திகள், நந்தர்கள், மோரியர் படையெடுப்பு, மோரியருக்கு வடுகர் துணை கூறும் நூல் அகநானூறு. வரலாற்றுச் செய்திகளை மிகவும் அதிகமாகக் கூறும் புலவர்கள் பரணர், மாமூலர். சோழ நாட்டு வருவாய் குடந்தையுள் வைத்துக் காக்கப்பட்டது என்றும் பண்டைய தமிழர் திருமணம் குறித்துக் கூறும் நூலாகவும் அகநானூறு உள்ளது. திங்கள் ரோகிணியுடன் கூடிய நன்னாளில் திருமணம் நடந்தது என்ற செய்தியும், கந்து என்பது வழிபாட்டிற்குரிய மரத்தூண் என்ற செய்தியும், பங்குனி விழா நடைபெற்றது குறித்த செய்திகளும் அகநானூற்றில் பயின்று வந்துள்ளது. பாடல் தொடரால் பெயர் பெற்ற புலவர்கள் ஊட்டியார், நோய்ப்பாடியார் போன்றோர். தித்தன், நன்னன், பிட்டன், பன்னன், கோசர், பாரி, காரி, கொடுதேர்ச் செழியன், நெடுஞ்செழியன், அத்தி, கங்கன், கட்டி, கடையன், புள்ளி, பாணர், திரையர் முதலிய அரசர்களையும் வள்ளல்களையும் பெருமளவில் குறிப்பிடும் வரலாற்று நூலாக அகநானூறு விளங்குகிறது. மோரியர், நத்தர், வடுகர் போன்ற வடநாட்டு மன்னர்களும் இந்நூலில் சுட்டப்பட்டுள்ளனர். குடவோலைத் தேர்தல் முறை 77வது பாட்டிலும், மணமுறை 86, 136 ஆகிய பாடல்களிலும் விரிவாகச் சொல்லப்படுகின்றது. கி. மு. 326இல் நடந்த அலெக்சாண்டரின் படையெடுப்புக்கு அஞ்சிய நந்தர்கள் கங்கைக்கடியில் செல்வம் புதைத்து வைத்த செய்தியை "பல்புகழ் நிறைந்த வெல்போர் நந்தர் சீர்மிகு படலி குழீஇ கங்கை நீர்முதற் கரந்த நிதியம் கொல்லே" என்ற அகநானூற்றுப் பாடல் விளக்குகிறது. கி. மு. 310இல் நிகழ்ந்த சந்திரகுப்த மோரியரின் மாமனான பிந்துசாரனின் தென்னகப் படையெடுப்புக்கு வடுகர் உதவினர் என்பதை "முரண்மிகு வடுகர் முன்னுற மோரியர் தென்திசை மாதிரம் முன்னிய வரவிற்கு" என்னும் மாமூலனார் அடிகள் சுட்டும் யவனரின் வணிகத்தைப் பற்றிய வரிகள் "யவனர் தந்த வினைமான் நன்கலம் பொன்னொடு வந்து கரியொடு பெயரும்" என்னும் வரிகளும் விரித்துரைக்கும். ஆதிமந்தி, அத்தி காதல் பிரிவு கூடல் ஆகிய வரலாற்றுச் செய்திகளும் இதன்பால் உண்டு. இராமன் கோடியக்கரையில் பறவை ஒலியடங்கச் செய்தலாகிய இராமாயணச் செய்தியும், கண்ணன் கோபியர் ஆடைகளைக் கவர்ந்தமையும், திருமால், முருகன், கண்ணன், பலராமன் முதலியோர் செயல்களும் அகநானூற்றில் இடம் பெற்றுள்ளன. புலவர் ஒருவரை ஒருவர் மதித்தல், தினையுண்ண வந்த யானை குறத்தியர் பாடல் கேட்டு உறங்குதல், பங்குனி விழா, கார்த்திகை விளக்கு, பிள்ளைகளுக்கு ஐம்படைத் தாலி அணிவித்தல், வற்றிய வயிறுடன் நீராட வரும் சமணர் வாழ்ந்து வந்தமை போன்ற பல செய்திகள் கூறப்பட்டுள்ளன. அகநானூறு புறச் செய்திகளை இவ்வாறு கூறுவதற்கு நெடிய பாடல்களைப் பெற்றிருத்தலே காரணம். இதே காரணத்தாலே உள்ளுறை, இறைச்சி, இயற்கை வர்ணனை போன்றன அகநானூற்றில் மிகுந்துள்ளன. நாவொடு நவில நகைபடு தீஞ்சொல் யாவரும் விழையும் பொலந்துடிய புதல்வன் எனவும், குழந்தை ஓவியம் பற்றிக் கூறுகிறது. செந்தார்ப் பைங்கிளி முன்கை ஏந்தி இன்று வரல் உறையுமோ சென்றிசினோர் திறத்தென இல்லவர் அறிதல் அஞ்சி மெல்லென மழலை இன்சொல் பயிற்றும் நாணிடை அரிவை என்பது கற்புக்கரசியின் கவின் ஓவியம். வேங்கடசாமி நாட்டார், கரந்தைக் கவியரசு ரா. வெங்கடாசலம் பிள்ளை ஆகியோர் உரை எழுதியுள்ளனர். யவனர் தந்த வினைமான் நன்கலம் பொன்னொடு வந்து கரியொடு பெயரும் தாதுண் பறவை பேதுறழ் அஞ்சி மணிநா ஆத்த மான்வினைத் தேரன் ஆதிமந்தியைப் பற்றிய குறிப்பு ஆகியன அகநானூற்றில் உள்ளன.
அகநானூற்றில் உள்ளன.
குடவோலைத் தேர்தல் முறை பற்றிக் கூறும் நூல் அகநானூறு. தித்தன், மத்தி, நெடுஞ்செழியன் பற்றிய குறிப்புகளும், பனிபடு சோலை வேங்கடத்து உம்பர் மொழிபெயர் தேயத்தர் ஆயினும் என்ற வரிகளும், முன்னம் காட்டி முகத்தின் உரையா ஓவச் செய்தேன் ஒன்று நினைந்து ஒற்றி என்ற பாடல் வரிகளும் அகநானூற்றில் இடம் பெற்றுள்ளன. இதுவரை அகநானூறு பற்றிய செய்திகளைக் கண்டோம். நம் சேனலை லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.